kanil koothu, kanil Attam என்பது கிராமங்களில் கோயில் திருவிழாக்களில் ஆடக்கூடிய ஒரு விளையாட்டு. கோலாட்டம் போன்று ஆடக்கூடிய இந்த ஆட்டம் மேளத்திற்கு ஏற்ப ஒருவர் அல்லது இரண்டு நபர்கள் கிராமிய பாடல்கள், அம்மன் பாடல்களை பாடும்போது அதற்கு ஏற்ப கனில் குழுவினர்கள் சுற்றி வந்து விளையாடுவார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கனில் ஆட்டம் திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் கோவில் விழாக்களில் ஆடப்பட்டு வருகிறது. இந்த கனில் ஆட்டம் வேகமாக மறைந்து வருகிறது. பெரும்பாலான கோயில் விழாக்களில் பாட்டு கச்சேரி உள்ளிட்ட மற்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் இடம்பெறுவதால் கனில் ஆட்டத்திற்கு எப்போதாவது தான் வாய்ப்பு கிடைக்கிறது. மறைந்து வரும் இந்த விளையாட்டை திருநெல்வேலி அச்சன்குன்றம் கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள், கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் தங்கள் ஆசான் சின்னமணி தலைமையில் கோவில் விழாக்களில் கனில் ஆட்டம் நிகழ்ச்சியை நடத்தி வருகிறார்கள். மண்ணின் மணம் என்றும் மாறக்கூடாது. கிராமிய கலைகளுக்கு வாழ்வளிப்போம். கிராமிய கலைகளுக்கு உரமிட்டு வரும் இந்த இளைஞர்களை வாழ்த்துவோம்.
ஏ தன்னே தன்னாரே தன்னே தன் ஏ கலிகமலையில வேட்டையாடி தய கரடி புள்ளிகளை சங்கரித்து கலைத்து வராத நம்ம மாரிக்கு கனக கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா. தன்னே
தன்னானே.
மஞ்சு மலையில வேட்டையாடி தயமதன கூட்டத்தை சங்கரித்து மயங்கி வராத நம்ம மாரிக்கு மயில் கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
தன்னானே.
நாகமலையில வேட்டையாடி தைய நந்த வனத்தில வந்திறங்கி வேட்டு வராத முத்து மாரிக்கு வெள்ளி கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா. தங்க முக்காலி மேலிருந்து தண்ணீர் விட்டு தளம் மூழ்கி தண்ணீர் பொறுக்காத முத்து மாரிக்கு தங்க கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா. தன்னாரே தன்னாரே தன்னாரே. வெள்ளி முக்காலி மேலிருந்து வெந்நீர் விட்டு தலைமொழிக்கு வெந்நீர் வருக்காத முத்து மாரிக்கு வெள்ளி கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா. தன்னாரே தன்னாரே தன்னாரே.
இந்த கனில் ஆட்டங்கிறது பொதுவாக அந்த கோயில் கடைகளில், கிராமப்புறங்களில் கோயில் கடைகளில் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி. கிராமங்களில் அதிகமாக இதை நடத்துவாங்க. அதாவது என்ன இதில் எத்தனை பேர், 2 பேர் பாட்டு படிப்பாங்க. என்ன பாட்டுனா அம்மனை தாளாட்ட பாட்டு, நாட்டுப்புற பாடல்கள், நரிக்குறவன் கதை, பொதுவாக மற்ற ஜாதி தலைவரை பற்றி இந்த பாடல் படிக்கும் பாடல் கிடையாது. கிராமப்புறங்களில் இது நல்ல வரவேற்பாக இருக்குது. மொத்தம் 10 பேர் கொண்ட டீம் இந்த விளையாட்டில் இடம் பெற்றிருக்காங்க. ஒரு சிறப்பான விளையாட்டு. மற்றபடி இந்த கோயிலில் இழுக்கக்கூடிய தேர், சப்பரம், அது பின்னாடி நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. பொதுமக்கள் நல்லா ஆதரவு கொடுக்காங்க. எல்லாம் இது கலந்து கொடுக்குற பையங்க வந்து எல்லாமே கூலி தொழிலாளி மற்றும் படிச்சுக்கிட்டு இருக்க பையங்க தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து இந்த விளையாட்டை வந்து படித்து தந்தது வந்து எங்கள் ஊர் அச்சங்குன்றம் அருகில் உள்ள அதிசயபுரத்தில் உள்ள பால்துறை ஜி அவர்களும் சின்னமணி நாடார் அவர்களும் எங்களுக்கு இந்த கலையை சொல்லி தந்து இந்த கலையை ஊக்குவிச்சவங்க எங்கள் 2 பேர் தான். அவங்களுக்கு வழியில் நாங்களும் பின்தொடர்ந்து போய்கிட்டு இருக்கோம். இதுவும் வரக்கூடிய காலங்களில் இளைஞர்கள் நிறைய பேர் இந்த கலையை கற்றுக்கிடணும், எங்களை போல் நல்ல நிகழ்ச்சி நடத்தணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இந்த விளையாட்டை வந்து கற்றுக்கிடணும்னா சுமார் ஒரு வருடம் காலங்கள் ஆகும். ஏன்னா அதோட கால் வரிசைகள், கம்பு, அதோட எப்படி கொடுக்கறது எல்லாமே அந்த பாடல் வரிகளெல்லாம் கவனித்து தான் அதை வந்து விளையாட முடியும். மேலே தாளத்தை அந்த மேலே அடிப்பாங்க, மேலே தாளத்துக்கு ஈடு இணையாக தான் அந்த விளையாட்டு பண்ண முடியும். தவறுதலாக விளையாண்டாலும் நம்ம கண் காது எல்லாமே அடிபடக்கூடிய விளையாட்டு. அதனால் முக்கியமாக அந்த விளையாட்டில் கவனம் முக்கியம். அதை விட நல்லா ஒரு வருஷம் நல்லா ட்ரைனிங் எடுத்தால் ஒரு முயற்சி பண்ணால் தான் அந்த விளையாட்டில் வந்து சிறப்பாக விளையாடலாம்.
கனில் விளையாட்டு வந்து வந்து ஏதோ முஸ்லீம் கோயில்களுக்கு யானையில் போய் இந்த இதுகளுக்கு ஏதோ ஒரு தீர்த்த தண்ணி எடுத்துகிட்டு போகிறது மாதிரி சொல்லி பெரிய ஆளுக்கு விளையாடிருக்காங்க. அது எங்களுக்கு பெரிய ஆள் ஒரு ஆள் தேன்பாட்டையார் நடார்னு ஒரு பெரிய ஆள், வயசு ஒரு 80 வயசு இருக்கும், அந்த அளவுக்கு உள்ள ஆள் தான் எங்களை சின்ன பையங்களாக ஆர்வப்படுத்தி 25 வருஷத்துக்கு முன்னே 30 வருஷம் கிட்ட ஆயிட்டு. அந்த 30 வருஷத்துக்குள்ள நாங்களும் நிறைய இடத்துகளுக்கு 25 வருஷமாக வெளியூர்களுக்கு விளையாட்டு அதுகளுக்கு கோயில் குளம் அதுகளுக்கு விளையாட போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி பையங்களுக்கும் இளைஞர்களுக்கும் நிறையா பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த விளையாட்டு மேலும் மேலும் வளரணும்னு நம்ம அச்சங்குன்றம், கருவந்தா, குறிஞ்சாங்குளம் இந்த மாதிரி பல ஊர்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். நாங்கள் ஒரு 8 பேர் தான் இதை மும்மரித்து படித்தோம். ஆனால் 25-30 வருஷம் ஆகுது இதை படித்து. அதுக்கு பிறகு இப்போ இங்கனூடி உள்ள ஊர்களுக்கு நிறைய இங்கனூடி இந்த நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் நிறைய இடத்துல சொல்லி கொடுத்து நிறையா அளவுக்கு பையங்க வளர்ந்துருக்காங்க.
ஏ தன்னே தன்னாரே தன்னே.